அனைத்து என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வாரங்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தையின் கட்சியும் சார்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒத்தக்கடையில் நடக்குது. அதில் வந்து கட்சியினுடைய தொண்டரணியுடைய மாவட்ட அமைப்பாளர் மதிப்புக்குரிய போராளி சிறுத்தை கனியார் அவர்கள் வந்து ஒரு உரையாற்றுகிறார். அதில் ஒரு சில விஷயங்கள் வந்து bjp சொல்லுகிறார். தமிழ்நாட்டுக்குள்ள வேட்டி உங்களால் அரசியலும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்துக்களை ஒரு ஆவேசத்தில் பேசுறாரு. இது எல்லா கட்சிகளும் பேசக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா அது வரலாறு. bjp ஒரு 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 வருடங்களுக்கு முன்பு கலெக்டர் ஆபீஸ்க்கு முன்பு பிஜேபியை ஓட ஓட விரட்டிய போராளிகள் நிறைந்த மண் மதுரை மண். அது வரலாறுகள் இருக்குது. நாங்கள் ஒன்றும் தவறாக ஒன்றும் விமர்சனம் பண்ணலை, எதுவும் பண்ணலை. சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் முடிந்து ஒரு சங்கி, ராஜீவ்காந்தி என்ற ஒரு சங்கி, அவர் வழக்கறிஞர்னு சொல்றாங்க, ஒரு பாலியல் குற்றத்தினால அவர் இடைநீக்கம் செய்திருக்கிறார். அந்த வந்து போகவே இல்லை. ஆனா திட்டமிட்டு இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் திட்டமிட்டு செய்த செயல். தலைவர் எழுச்சி தமிழர் காருக்கு முன்பு அந்த வீடியோலாம் நல்லா பார்த்திருப்பீங்க. முன்னாடி இருந்த மக்கள் மாதிரியா இப்ப இல்ல. எல்லாரும் எல்லா கட்சி தலைவர்களும் ஒவ்வொரு நாளும் என்னென்ன வேலை செய்கிறார்கள், அவருடைய கட்சியினுடைய கோரிக்கை என்ன, ஆர்ப்பாட்டங்கள் என்ன அப்படின்னு நன்றாக தெரிகிறது. தெரிந்திருந்தும் ஒரு வம்புக்கு இழுப்பது போல இதுக்கு திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள் ஆர்எஸ்எஸ், இந்த பிஜேபியுடைய அரசு, அண்ணாமலை தான் தலைமை அப்படின்னு கூட சொல்றாங்க. திட்டமிட்டே தலைவர் கார் வரும்போதே அது நல்லா வீடியோ பார்த்திருப்பீங்க, உங்களுக்கே நல்லது எது என்று தெரியும். திட்டமிட்டு வந்த செயல். ஆனா அது வந்து காரை மறைத்து அவரா வம்புக்கு இழுத்து ஒரு தலைவர் மேல தரக்குறைவான வார்த்தைகள் பேசும்போது அது நடந்த சம்பவ வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்ப அது சம்பந்தமாக தான் எங்களுடைய கட்சியினுடைய முன்னோடி போராளி பேசினாரு. இதே காரை வந்து நாங்க மோடி காரையும் மறப்போம் அப்படின்னு சொல்லி, பிரதமர்ன்றது உங்களுக்கு மட்டும் பிரதமர் அல்ல, எங்களுக்கும் பிரதமர் தான். எங்க கட்சிக்கே ஒரு பாதிப்பு, எங்களுடைய தலைவருக்கே ஒரு பாதிப்பு வரும்போதுல நாங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன செய்வோம்? இந்த அளவுக்கு நாங்க வளர்ந்துருக்கிறோம்னா எங்களுடைய தலைவர் தான் காரணம். எங்க தலைவர் தான் எங்களை வந்து அரசியல் பிடித்திருக்காரு. ஒரு நாகரிகம் இப்ப கூட பேசிட்டு தான் இருக்கிறாரு. இதை பத்தி எல்லாம் பேசாதீங்க, கடந்து போங்க, அரசியல் நெருங்கிருச்சு, தேர்தல் நெருங்கிருச்சு, இப்படித்தான் சாதி வெறியர்களும் இந்த பிஜேபியினுடைய கைகூலிகளும் திட்டமிட்டே நம்மளை வம்புக்கு இழுப்பார்கள், இது பேசும் பொருளாக ஆக்குவார்கள் அப்படின்னு சொல்லிதான் எங்க தலைவர் அது ஒதுங்கி போயிருங்க, இது கடந்து போயிருங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா எங்களுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் கடந்து போக முடியவில்லை. எங்கள் தலைவர் இல்லைன்னா நாங்க என்ன செய்வது, என்ன செய்வது? அதை அதுல ஒரு ஒரு கருத்தாக தான் தொண்டரணி வச்சார். ஆனா அது வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக அப்படியே போராளி அண்ணன் சிறுத்தைக்கனி பேசியிருந்தாலும் அது கருத்தியல் ரீதியாக பேசியிருக்க வேணும். ஒரு ஆர்ப்பாட்டத்துல பேசுறாரு, நீங்களும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தலாம். விடுதலை சிறுத்தைகளை எதிர்த்து கருத்தியல் ரீதியாக தான் நம்ம களமாடணும், புரியுதுங்களா? அங்க அது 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 பண்ணாம மதுரைய பிஜேபியினுடைய பாஜகனுடைய மதுரை மாநகர மாவட்ட செயலாளர் வீரமுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வயதுக்கு இளையவரும் தான், இப்பதான் கட்சிக்குள்ளே உள்ள வந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவர் கொலை மிரட்டல் விடுறார். என்னன்னா, சிறுத்தைக்கனி அவர்களே, உங்களுடைய வீடு ஏறி உன்னை கொலை செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. சிறுத்தைக்கனி அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்காது அப்படின்னு சொல்றாரு. வெட்ட வெளியில அவரே பதிவு பண்ணி அவரே வெளியிடுறாரு. இது எவ்வளவு பெரிய ஒரு செயல். ஒரு கருத்தியல் ரீதியாக உங்களால் மோத அருகதை இருக்கா? முதல்ல கருத்தியல் ரீதியாக பேசி உங்களுக்கு என்ன கொள்கை என்ன இருக்குது? பிஜேபியினுடைய கட்சியினுடைய பாஜக ஆர்எஸ்எஸ் உங்களுக்கு என்ன கட்சியினுடைய கொள்கை என்ன? முதல்ல அதை பேசி விவாதம் பண்ண முடியுமா? சிறுத்தைக்கனி ஜெயிக்க முடியுமா? இதுக்கு கொலை மிரட்டல் விடுறீங்க. இல்ல நீங்க சொன்ன மாதிரி பண்ணிடுவீங்களா? பண்ணுனா சும்மா இருப்போம். ஒரு விடுதலை சிறுத்தைகள் சும்மா இருப்போமா? இல்ல மற்ற பெரியார் இயக்கங்கள் சும்மா இருக்குமா? கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் சும்மா இருக்குமா? இது என்ன அரசியல் தமிழ்நாடா? இது என்ன மற்ற மாநிலங்களை போல bjp தமிழ்நாட்டை வழிவகுக்க போகுது. அது வளர வளர தமிழ்நாடு சீர்குலைந்து சாதி கலவரங்களும் மத கலவரங்களும் உருவாவதற்கு காரணமே bjp அரசு தான். இப்ப மற்ற மாநிலங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக தெரியும். எங்களுக்கு ஒண்ணு bjp கட்சியில இருக்கக்கூடிய கட்சி பொறுப்பாளர்களோ யாரும் எங்களுக்கு எதிரி அல்ல. எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக சந்திக்க தயார், கருத்தியல் ரீதியாக விவாதம் பண்றதுக்கு நாங்க தயார். ஆனா இப்படி போன் பண்ணி கொலை மிரட்டல் விடுவதற்கு எங்க என்ன நடந்து விட்டது? பழைய வரலாறுகள் அவர் பேசியிருக்கிறார். காரை மறைத்து திட்டமிட்டு செய்த செயல், மோடி காரை நாங்களும் மறப்போம், எங்களுக்கும் உரிமை உண்டு, எங்களுடைய பிரதமர் தான் அவர் தான், உங்களுக்கு மட்டுமா பிரதமர்? ஓட்டு போடுறோம் போடல அது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனா நான் இந்த நாட்டுக்கும் அவர் தானே பிரதமர், அதுக்கான உரிமை இருக்குது. இதுல நிறைய பேஸ்புக்கு வாட்ஸ்அப் இதுக்கு பூரா பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை தலைவரை விமர்சனம் பண்றதே ஒரு வேலையாக ஒரு டீமே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்குது. அவரை வந்து டாமினேட் பண்ணணும். அவர் தான் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறார். எந்த கட்சியும் பேசல, விடுதலை சிறுத்தை தலைவர் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால இது பெரிய ஒரு விடுதலை சிறுத்தைகள் வந்து நம்ம கருத்தியல் ரீதியாகவும் எதிர்க்க முடியல, அரசியல் ரீதியாகவும் எதிர்க்க முடியல. இப்படி திட்டமிட்டு இப்படி குறுக்கு வழியில ஒரு பிரச்சனையை நம்ம தூண்டுவோம். ஒவ்வொரு பொறுப்பாளர்கள் இல்ல தலைவருடைய காரை மறைப்பது, முன்னணி பொறுப்பாளர்களை விமர்சனம் பண்ணுவது, கொலை மிரட்டல் விடுவது, இதே ஒரு வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஏமாற்ற முடியாது. தமிழ்நாட்டு மக்களை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. வேற வேற கட்சிகள்ல இருக்கலாம், வேற வேற இயக்கங்கள்ல இருக்கலாம், ஆனா கருத்தியல் என்பது உண்மையாக இருக்கும், எல்லோருக்கும் புரியும். மற்ற மாநிலங்களை போல மதத்தை வைத்தோ ஜாதியை வைத்தோ ஒரு பிரிவினையை உண்டாக்கி நம்ம அரசியல் ஆதாயம் தேடலாம் அப்படின்னு நினைக்கிறது நீங்க அது பகல் கனவு காணுகிறீர்கள். உங்களால ஒருபோதும் நிறைவேறாது, ஒருபோதும் நிறைவேறாது. மக்களுக்கான வேலையை செய்யுங்கள், நீங்கள் வளருங்க. மக்களுக்கான என்ன வேலை செய்திருக்கீங்க? ஒரே ஒரு வேலை சொல்லுங்க. ஒரே ஒரு வீடு வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம், ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணணும், இல்ல தண்ணீர் வராததுக்காக போராட்டம் பண்ணணும். பல வருஷமா பட்டியல் இதுல இருந்து நாங்க வெளியேறணும்னு சொல்லிக்கிட்டு ஒரு சமூகமே சொல்லிக்கிட்டு இருக்குது. அதை உங்களால நிறைவேற்ற முடியுதா? தேர்தல் நேரத்துல அவங்களுடைய வாக்கு வாங்குவதற்காகவே இந்த வாக்குறுதியை கொடுத்து ஏமாத்து கொண்டு இருக்கிறீங்க. எந்த விஷயத்துல நீங்க செஞ்சிருக்கீங்க? காவல்துறையில எஸ்பி ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். இது வரைக்கும் அந்த மதுரை சேர்ந்த அந்த பாஜகவுடைய மாவட்ட செயலாளரை கைது பண்ணல, செல் சுவிட்ச் ஆஃப். ஆனா பேஸ்புக் யூடியூப்ல பாத்தீங்கன்னா சிறுத்தை பயந்து விட்டது, சிறுத்தை குகைக்குள் போய்விட்டது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணது யாரு? உன்னால சட்ட ரீதியா சந்திக்க முடியுமா? நான் தான் பேசினேன், நான் தான் கொலை மிரட்டல் விட்டேன் அப்படின்னு காவல்துறையிடம் உன்னால பேச முடியுமா? எதிரா வீரம்? எது வீரம்? கருத்தியல் ரீதியாகும் போது நீ சொல்லு, சிறுத்தைக்கனி அவர்கள் இப்படி பேசினாங்க, நாங்க அந்த 2026 ஒரு சட்டமன்ற தேர்தலில் நாங்க நிறைய இடத்த எம்எல்ஏ நாங்க இடத்த தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்றுவோம், கால் ஊன்றுனால் நீ எதிர்மாறையா அவர் சிறுத்தைக்கனியை பேசு. அதுதான் ஆம்பளை, அதான் ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர். மாவட்ட செயலாளரே இப்படி ஒரு பொறுக்கித்தனமாக ஒரு கொலை மிரட்டலை விடுவார் என்றால் அது கீழே இருக்கிற தொண்டர்கள் என்ன செய்வார்கள்? அப்ப இந்த அரசியலுடைய நோக்கம் என்ன? அந்த கட்சியினுடைய நோக்கம் என்ன? அதோடைய சித்தாந்தம் என்ன? இப்படித்தானா ஒரு ஏழ்மையில உழைக்கிற மக்கள், அவரு எத்தனை வழக்குகள் இருக்கு தெரியுமா? அந்த மக்களுக்காக போராடி எத்தனையோ வழக்குகள், எத்தனையோ குண்டாசு வழக்குகள் இருந்திருக்குது. சாதாரண ஆளு கிடையாது. இப்போ வந்து அரசியலுக்கு வந்தவர் இல்ல அவர் சிறுத்தைக்கனி அவரு. சும்மா அந்த கேரக்டரே இருக்காது அப்படின்னு சொல்லி இந்த படம் பாணி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? படத்துல மிரட்டுற மாதிரி மிரட்டிட்டு இருக்கீங்களா? சுவிட்ச் ஆஃப் பண்ணி போயிட்டு நீ பயந்து போய் ஓடிக்கிட்டு இருக்க, நீ எங்க இருக்குன்னே தெரியல. இதுல உங்க கட்சிக்காரன் பூரா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. ஒருபோதும் சிறுத்தைகள் பின்வாங்காது, கொள்கை ரீதியாக நிற்போம். எங்க தலைவருக்கு ஒண்ணு என்றால் உயிரை கூட கொடுக்கறதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம். பல இந்த கட்சி வளருவதற்கு போராட்ட களத்திலே எங்களுடைய உரிமையை மீட்பதற்காக பல உயிர்கள் போய் தான் இந்த கட்சி வளர்ந்துருக்கு. சாதாரணமா வளரல. யாரு முதுகிலும் ஏறி ஒரு கட்சியை அழித்து வரவில்லை. சொந்த உழைப்பினால் எங்களுடைய வேர்வை சிந்தி பல உயிர்களை தியாகம் செய்து எங்களுடைய போராளி, எங்களுடைய முன்னோர்கள் இந்த கட்சியை வளர்த்து வச்சிருக்காங்க.
அதனால ஏதோ போற வழியில நாங்க கில்லு கீரை மாதிரி நாங்க பேசிட்டு போயிடுவோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் காலம் மாறி போச்சு. இது திருமா காலம், அடிக்கு அடி, உதைக்கு உத. அதுக்கு நாங்க அதுக்காக நாங்க பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டோம். முன்ன இருந்த காலங்கள் மாதிரி நாங்க இருக்க மாட்டோம். முடிந்த அளவு நாங்க கருத்து ரீதியாக பேசுவோம். யாரும் ஒருமையில் பேசவே மாட்டோம். இப்ப மதுரையை சேர்ந்த அந்த மாவட்ட அவர் வீரமுத்தம் அவர் பேரை சொல்லியா சொன்னா மொத்த பொதுவாக ஒரு கட்சியை விமர்சனம் பண்றோம் நாங்க. அப்ப இருந்தே கொள்கை ரீதியாக எங்களுடைய பாஜக எதிரி, அவ்வளவுதான். அப்படி பேசணுமா? இல்ல விடுதலை சிறுத்தைகள் வந்து உங்களை மாதிரி ஏதாச்சும் ஒரு போன்ல மிரட்டுகள் நாங்க விட்டுருக்கோமா? யாராச்சும் மிரட்டி இருக்கோமா? மிரட்ட தெரியாமையா இருக்கிறோம். எங்களுக்கும் பல பெரிய பெரிய ஆளுகள் இருக்கிறாங்க, வசதியானவங்க இருக்கிறாங்க, ரவுடிகள் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் பழைய காலம். 90கள்ல எங்க தலைவர் இருந்தப்ப இருந்த போராளிகள்லாம் இன்னைக்கு அமைதியா இருக்கிறாங்க. வேண்டாம், அரசியல் பாதையில நம்ம போகணும், எல்லா சமூகத்தையும் நம்ம அனுசரிச்சு போகணும், நம்ம அரசியல் ரீதியாக நம்ம போகணும், சமூகத்தை நோக்கி போகணும், எல்லா சமூகமும் ஒன்றாக நம்ம வாழணும் அப்படின்ட்டு தான் போயிட்டு இருக்கிறாரு. ஆனா நீங்க என்னன்னா சாதி வெறி பிடித்து ஒரே காரணம் என்னன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், அதே ஒரு காரணம் தான். இந்த காரணத்தினால இப்படி இவரை வந்து நம்ம டாமினேட் பண்ணிட்டா நம்ம பண்ணிடலாம். அண்ணாமலை எல்லாம் சொல்றாரு, அரசியலை விட்டு திருமாவளவன் வந்து அப்புறப்படுத்தணும் அவரு சொல்றாரு, எச்ராஜா சொல்றாரு. உங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்குது? முதல்ல இந்த மக்களுக்காக என்ன செஞ்சுட்டீங்க? என்ன தகுதி இருக்குது? நீலாம் அண்ணாமலையெல்லாம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? கட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 100 கோடிக்கு சம்பாதிச்சிருக்க, 100 கோடிக்கு சொத்து வாங்கியிருக்கிற, யாரை ஏமாத்துற? உன் கட்சிக்காரங்களே உன்னை மதிக்கல. கூட்டணிக்காக உன்னை தூக்கி எறிந்தவர்கள் தான் bjp. அரசியல் ரீதியாக நம்ம மோதணும். யார் வேணாலும் கருத்துக்கள் பேசுங்க, தலைவரை விமர்சனம் பண்ணுங்க, நாங்களும் விமர்சனம் பண்றோம். அது வந்து அரசியல் ரீதியாக நம்ம பண்றது, அது நாகரிகமா பண்ணணும். மிகப்பெரிய கேவலமாக மெசேஜ் எல்லாம் பண்றாங்க, மிகப்பெரிய கேவலமானது. அப்ப உன்னுடைய வளர்ப்பு அப்படி இருக்குது, உன்னுடைய வளர்ப்பு உன்னுடைய பிறப்பு அப்படி இருக்குது. அதனாலதான் நீ தவறு தவறா நீ சித்தரிக்கிற. எந்த இடத்துலயாச்சும் விடுதலை சிறுத்தைகள் வந்து தவறா விமர்சனம் பண்ணிருக்காங்க. கருத்தியல் ரீதியாக சில விஷயங்கள் பேசுவோம், அதையும் கடந்துதான் எங்க தலைவர் போக சொல்றாரு. களத்துல மோதி, அரசியல்ல மோதியா, அதை விட்டுட்டு சும்மா கொலை மிரட்டல் விடுவதும் இது நிர்வாகம் நம்ம சொல்றனால செஞ்சு விடுவோமா? இல்ல அப்படிப்பட்ட பெரிய ஆளுங்க ஆளுமை இருக்கா? இறங்கி செஞ்சிருவோமா? நீ சவால் விடுறீங்களா, செஞ்சிருவியா? நீ கூலிப்படையை வச்சு ஏதாச்சும் ஏவி விடுவ, அப்புறம் நான் அவரு 2 3 அவரு ஆளு வைக்கிறது, இதெல்லாம் வந்து அரசியல் வந்து அநாகரிகமானது ஒரு விஷயம். அடிதடிக்கு போகக்கூடாது, கருத்து ரீதியா நம்ம மோதணும். போடு உன் கண்டனத்தை தெரிவி, அதுதான் அரசியல். நீலாம் வளர்ந்து வரக்கூடியவர்கள் இப்பதான் அரசியலுக்கு வந்தோம்னு சொல்றீங்க. இவ்வளவு பெரிய ஒரு காவல்துறை மிக மிக கண்டிக்கிறோம். முதல்ல காவல்துறை வந்து உங்களுக்காக அதுக்கான ஆதாரம் இருக்குது, குற்றச்சாட்டு நாங்க எழுதி கொடுத்துருக்கிறோம், இது வரைக்கும் கைது பண்ணல முதல்ல. அப்புறம் எப்படி இந்த கொலை குற்றங்கள், இந்த வன்கொடுமைகள் இதெல்லாம் எப்படி குறையும்? எப்படி குறையும்? பப்ளிக்கா பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு இப்படி போன்ல பேசினவர் செய்ய மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? அப்புறம் செஞ்ச பிறகு காவல்துறை வந்து இங்க பாதுகாப்பு கொடுக்கறது, செய்யறதுக்கு முன்னாடி பாதுகாக்கணும், மக்களை பாதுகாக்கணும்.
அதுதான் காவல்துறை. காவல்துறையை நம்பிதானே நாங்க இருக்கிறோம். பொதுமக்கள் அப்படித்தானே இருக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? ஏன் எடுக்கல? அப்ப என்ன அங்க அழுத்தம் இருக்குது? உங்க பூரா பேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் இதுல எல்லாமே இந்த ஆடியோ தான் போய்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் ஐயா முதல்வருக்கு தெரியாதா? முதல்வருக்கு தெரியாதா? அவருக்கு கீழே தானே இங்க காவல்துறை இருக்கிறது. முதல்ல ஏற்கனவே எதிர்கட்சிகள் மற்ற கட்சிகள் எல்லாம் சட்ட ஒழுங்கு சரியில்லை, திமுக அரசுல சட்ட ஒழுங்கு சரியில்லை என்று குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதை சரி செய்யணும்னா இப்படிப்பட்ட சாதி வெறியர்களும் மத வெறியர்களும் வந்து கட்டுப்படுத்த வேண்டும். கட்டுப்படுத்தினாதான் இந்த நாடு நல்லா இருக்கும், இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கும். இந்த பெரியார் மண்ணு என்று சொல்றோம். பெரியார் மண்ணு காப்பாற்றுவதற்கு இப்படி வந்து கொலை மிரட்டல் விடுது இதுங்கெல்லாம் நம்ம தர்க்க தண்டனை கொடுக்கணும். பேசாத அளவுக்கு நம்ம பண்ணணும். அறிவுரையை சொல்லணும். இது யாரு சொல்லுவா, யாரும் சொல்ல மாட்டாங்க. அதை தூண்டி விடத்தான் செய்வாங்க. தூண்டி விட்டு சும்மா பேசு, நம்ம கட்சி மத்தியில இருக்கு, நம்ம பாத்துக்கிடுவோம், எல்லாம் அப்படி இப்படி அப்படின்னு ஏத்தி விடதான் செய்வாங்க. நம்மளுக்கு அறிவு வேணுமையா? முதல்ல அறிவு வேணும். அறிவோட நம்ம பேசணும். ஒரு களத்துல இருக்கிறவங்க நாளைக்கு இப்படி குரல் விடுறைய, நாளைக்கு ஒரு சூழ்நிலை ஒரு நட்போட ஒரே மாவட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க ஒரே கட்சியை சேர்ந்தவங்க நல்லது கெட்டதுக்கு நீங்க பேசுவீங்களா பேச மாட்டீங்களா? நம்மளுக்கு வேணும் விலையும் இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் கூட பண்ணிருக்கலாம். கொலை மிரட்டல் விடுவதற்கு நீ என்ன பெரிய ஆளா? நான் கேட்கிறேன், நீங்க பெரிய ஆளா? திருத்திக் கொள்ளுங்க கொஞ்சம். முதல்ல அரசியல், மக்களுக்காக அரசியல் செய்யுங்க. மற்ற மாநிலங்களை போல இப்படி அநாரியமான இதுகள்லாம் பேச வேண்டாம். பொய் பிராடு பேசுற இந்த சட்ட இதுதான் நம்ம மற்ற மாநிலங்கள்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு. அது போலதான் இந்த தமிழ்நாடை வெகு விரைவில் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கே பயமா இருக்குது, இந்த மக்கள்லாம் எப்படி வாழ போறாங்க, பொதுமக்கள்லாம் எப்படி வாழ போறாங்க, கட்சியில இல்லாதவங்கலாம் எப்படி வாழ போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இது வந்து மிகப்பெரிய வன்மையா கண்டிக்கிறோம். அந்த வீரமுத்து என்ப அந்த மாவட்ட செயலாளர் அவரை வன்மையா கண்டிக்கிறோம். காவல்துறை அவர் அதுக்கான தர்க்க நடவடிக்கை எடுக்கணும், கண்டிப்பா எடுக்கணும். அடுத்து எதுவும் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு காவல்துறை தான் பொறுப்பு. நாங்கள் சொல்லியிருக்கிறோம், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா சமூகமும் நல்லா இருக்கணும், எல்லா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருமே ஒரு சமூக ரீதியாக ஒரு அரசியலை செய்யணும். அதான் முதல்ல முக்கியமான ஒரு விஷயம். அடிதடி இதுகள்லாம் வந்து பெரிய இது கிடையாது. எத்தனையோ பாவம் இளைஞர்கள் வாழ்க்கை இழந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லா சமூகத்திலுமே வாழ்க்கை இழந்துகிட்டு இருக்கிறாங்க. நீங்க சாதாரணமா இழுத்து விட்டு போயிடுறீங்க. வாழ்க்கை இழந்து கல்வியை இழந்து கல்வி படிச்சும் வேலைக்கு போக முடியாத நிலைமை நீடித்து கொண்டு இருக்கிறது எல்லா சமூகத்திலையும். அதனால கவனமா பேசுங்க. இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் அஞ்சாது. பல மிரட்டுகளை சந்தித்து பல வழக்குகளை சந்தித்து தான் இன்னைக்கு எங்க கட்சியில நாங்கள் இருந்துகிட்டு இருக்கிறோம். அதனால இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டோம். கருத்தியல் ரீதியாக முடிந்த அளவு நாங்கள் போராடுவோம், கருத்தியலாக பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம்.